பழங்குடி மக்கள் வாக்குப்பதிவு செய்வதற்கு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை மூன்று மணி நேரம் பயணம் செய்து வந்தனர். மறையூர் மலைப்பகுதிகளில் உள்ள ஆதிவாசி குடிகளில் உள்ளவர்கள்தான் பல கிலோமீட்டர் பயணம் செய்து வந்து வாக்குகளை பதிவு செய்தனர்.
மறையூரின் மலைப்பகுதிகளில் உள்ள ஆதிவாசி குடிகளிலிருந்து வாக்களிக்க மூன்று ஜீப்புகளில் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து ஆதிவாசி மக்கள் வந்தனர். காந்தலூர் பஞ்சாயத்தில் மாங்காப்பாறை ஆதிவாசி குடியிலிருந்து இருந்தும், சின்னார் வனவிலங்கு காப்பகத்திலிருந்தும், தமிழ்நாட்டில் ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் வாகனம் வழியாகவும், சம்பக்காட்டில் பதிமூன்று கிலோமீட்டர் தூரம் வந்து அங்கிருந்து மறையூர் வரை பதினைந்து கிலோமீட்டர் பயணம் செய்து பயஸ் நகரில் பனிரெண்டாம் நம்பர் பூத்துக்கு வந்து வாக்களித்தனர். வனத்தினுள்ளில் பாரம்பரியமாக முப்பது குடும்பங்கள் தங்கியுள்ளனர். இதில் அதிகமானவர்களின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லை என்பதுதான் முக்கியத்துவம். தங்களின் பகுதியில் அடிப்படை வசதிகள் ஒன்றும் இல்லாத போதும் வாக்களிக்க வேண்டியதை தங்களுடைய கடமை என்றும் அதனால் இங்கு வந்ததாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
முதுகில் கட்டிட்டு
நடந்து வந்தோம். நடந்து முதுகில் கட்டி தாயனக்குடியில் வந்து வண்டியில் ஏறி இங்கே வந்துட்டோம்.
ம்.
கிராமத்துலேருந்து ஒட்டு
ம் ம் அஞ்சு கிலோமீட்ரு.
எத்தனை கிலோமீட்டர் நடந்தோம்? ம். எத்தனை மணிக்கு புறப்பட்டோம் உடனே?
ஆறு மணிக்கு கிளம்பிட்டோம்.
ம்.
அஞ்சு கிலோமீட்ரு.
ம்.
அஞ்சு கிலோமீட்டரு நடக்கணும். அங்கே வண்டி சௌகரியங்கள்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா நடந்து தான் போகிறோம். அரிசி எல்லாம் மேலே தான் கொண்டு வரோம் தலையில் வச்சுட்டு.
சின்னார் வனவிலங்கு காப்பகத்தில் தூரப்பகுதியில் உள்ள வனப்பகுதிகளில் தங்கியுள்ள முளகாமுடி ஆதிவாசி குடியிலுள்ள வாக்காளர்கள் ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணமாக இருபது கிலோமீட்டர் ஜீப்பில் பயணம் செய்து மறையூர் கிராமத்தில் ஒன்றாம் நம்பர் பூத்தில் வந்து வாக்களித்தனர். முளகாமுடி குடியிலிருந்தும் தாயண்ணன் குடி வரை நடந்து வந்தும் அங்கிருந்து சின்னார் வழி மறையூருக்கு வந்து மறையூர் கிராமத்தில் ஒன்றாம் நம்பர் பூத்தில் வந்தும் வாக்களித்தனர். கூடுதல் ஆதிவாசி பெண்கள் வாக்களிக்க வந்தது குழந்தைகளை சுமந்து கொண்டுதான். தூரப்பகுதிகளிலிருந்து வரும் ஆதிவாசி மக்கள் தங்களுடைய குழந்தைகளை முதுகில் கட்டிக்கொண்டு வாக்களித்தனர். பல மணி நேரம் வரை வரிசையில் நின்ற போதும் இவர்கள் வாக்களித்து சென்றனர். News bureau, Maraiyur.